ஸ்வீட் கார்னை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி மேலே உள்ள தோலை பிரித்து எடுத்துக்கலாங்க. சோளத்தில் அதிக அளவு இரும்புச்சத்து இருக்குதுங்க. சோளத்தில் வைட்டமின் பி சத்துக்கள் அதிகமாக இருக்குது. கால்சியம், மெக்னீசியம் அதிகமாக இருக்குதுங்க. இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை தருங்க. அகலமான குக்கர் எடுத்துக்கலாங்க. அதில் தோலை உரித்து வச்சுருக்க சோளத்தை சேர்த்துக்கலாங்க. சோளம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதுக்கு உப்பு சேர்க்கக்கூடாதுங்க. குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இதே ஸ்வீட் கார்ன் இல்லாமல் நார்மல் சோளமாக இருந்தால் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. சோளத்தில் ஒரு சோளத்தை எடுத்து அமுத்தி பார்க்கும்போது எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வேக வச்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். Varunis Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.